பாட்டி சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டீங்களா?
இல்லையா?
இல்லையா? சாப்பாடு இருக்காதான் கொடுக்கலான்னு வந்தேன். ஆ
யானை இருக்குதா?
ஆ
யானா
புரியல. இல் இல்லை இல்லை, பொட்டலாம் கட்டி தான் இருக்கு.
ஐயா நைட்டுக்கு சேர்த்து கூட ஐயா, நைட்டுக்கு சாப்பிடு.
நைட்டுக்கா? நைட்டுக்கு கெட்டு போயிடுமே.
சேர்த்து சாப்பிடு.
ஆ நைட்டுக்கு கெட்டு போயிடும். இப்போ வரைக்கும் நைட்டுக்கு வச்சிங்கன்னா. ஆனால் காசு கொடுக்க வேணா, வாங்கி சாப்பிடுங்க. ஆ ஆ, இது வேணா வச்சுக்கோங்க, நைட்டுக்கு வேணா வாங்கி சாப்பிடுங்க. ஆ இங்கே தான் இருப்பீங்களா நீங்கள்?
இங்கே பார்க்குறேன் ஐயா, கண்ணு ரெண்டா ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்.
கண்ணு
கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்.
ஆ ஆ
கால் ஒட்டி போச்சு ஐயா.
கால் உடஞ்சிச்சா?
அதுதான் உட்காந்து கேட்குறேன் ஐயா, யாருன்னா கொடுத்தா வாங்கி சாப்பிடுவோம்.
யாரும் இல்லையா அவங்கள பார்த்துக்க? சரி விடுங்க விடுங்க பாட்டி, அழுவாதீங்க அழுவாதீங்க. நான் வரேன், சாப்பாடு காசு கொடுக்குறேன் உங்களுக்கு. இல்லை வேற யாரும் இல்லை, நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்களா?
நான் யாரும் கவனிக்க மாட்டாங்க ஐயா. இஷ்டப்பட்டு கொடுத்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா
ஆ இல்லை குழந்தைங்க இப்போ யாரும் இல்லையா?
எனக்கு ஒரே ஒரு பொண்ணு ஐயா.
ஆ
அது அவங்க
அவங்க வராங்களா, பார்த்துக்கிறாங்களா இல்லையா?
அவங்க வந்து இருந்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லை.
இல்லைன்னா இல்லை. சரி நான் வரேன், இப்போ தானே பார்த்துருக்கேன், உங்களுக்கு உதவுறேன் சரிங்களா? வரேன் நான் வந்து சா சாப்பாடு காசு கொடுக்குறேன்.
ஆ வரேன் ஐயா, நன்றி ஐயா.
நான் வந்து இந்த சைடு வந்து இங்கே தானே இருப்பீங்க எப்பயுமே?
ஆ சரி ஐயா. இங்கே தாங்க ஐயா இருப்போம். இந்த காட்டுக்கு மயில
ஆ நடக்க முடியாதா அவங்களால?
அப்படியே
ஆ உடஞ்சிருச்சு. சரி
ஒரு கட்டை வாங்கி கொடுத்தாலும் கொஞ்சம் நடந்து பார்க்கலாம். வாங்கி கொடுத்தாலும்
நடக்கிற மாதிரி கட்டணம் அந்த இது மாதிரி பிடிச்சி தேங்கி நடப்பாங்களே. ஆ
அது நடக்குது ஐயா.
சரி நான் பார்க்குறேன் எப்படின்னு.
ஆ சரி
சரிங்களா? சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் வரேன்.
ஆ சரி.
அது நைட்டுக்கு சாப்பிடுங்க காசு வச்சு நான் வந்து பார்க்குறேன்.
ஆ
ஆ
சரி
நான் போயிட்டு வரேன். தூங்குறது தங்குறதுலாம் இங்கே தான் ஃபுல்லாக.
ஐயா.
ஆ
மழையில் கூட கூப்பிட்டு கூட துணியில் நேற்று வந்து எல்லாம் சீர் பண்ணாங்க பாரு.
ஆ
நேற்று வாட்டாங்க ஒரு நைட்டு இல்லை ஒரு சமக்கால இல்லை. அப்படியே ராத்திரி மழையில் ஆ ராத்திரி மழையில் நனைஞ்சி தான் உக்காந்து
எல்லாத்தையும் வாரிட்டாங்க அப்படியே.
கூட அங்கே போனோம்.
ஆ
பாத்ரூம் போக வர இடம் இல்லைங்க.
இடம் இங்கே கிடையாது. ஆமாம்,
அதனால
கொடை கொடை ஏதாவது இருந்தால் கூட மலையில் கொஞ்சம் நல்லா இருக்கும், கொடை வச்சுட்டு உட்காரலாம்.
இல்லை ஐயா,
சரி, நான் எடுத்துகிட்டு வரேன், சரிங்களா? நான் பார்க்குறேன் எப்படின்னு. இங்கே தான் இருப்பீங்கன்றீங்களே, நான் சரி ஆ சரி, நான் பார்க்குறேன், வரேன்.
இங்கே தான் இருப்போம் நாங்கள்.
சாப்பிடுங்க நீங்கள், ஒன்றும் கவலைப்படாதீங்க. வரேன், போயிட்டு வரேன். ம். அந்த பாட்டிக்கு யாரும் இல்லை போல். ஸோ நான் போய் கேட்ட உடனே அவங்க வந்து ரொம்ப ஃபீல் ஆகிட்டாங்க, அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கே மனசு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. ஸோ அவங்களால நடக்க முடியாதுன்றாங்க. நடக்கிறதுக்கு அந்த ஸ்டிக்கு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இல்லைன்னா அந்த ஒரு பிடிச்சி நடக்கிறதுக்கு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து வேணுன்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை கொடுக்கறதுக்கு பார்ப்போம் எப்படின்னு. ஸோ அந்த பாட்டி பேசும்போது எனக்கே ஒரு மாதிரி மனசு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த பாட்டியை இந்த சைடு வந்தோம், தினைக்கும் சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு உதவணுங்கிற ஆசை இருக்குதான். பட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம். ஸோ தினைக்கும் கொடுக்கறதுக்கும் ட்ரை பண்ணுவோம்.